அடுத்த ஐம்பத்தி மூணாவது க்ஷேத்திரம் உள்ளேயே இருக்கார். ஊரகத்து பெருமானுக்குள்ளேயே எழுந்தருளி இருக்கிறவர் கார்வானம். இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ கார் கருத்திருக்கிற மேகம், வானம் மேகம் இருக்கிற இடம், நீரகம் தண்ணீர், காரகம் நீர் தண்ணீர் இருக்கக்கூடிய மேகம், கார் வானம் மேகம் இருக்கக்கூடிய வானம். இன்னும் அழகா மூணி சேர்த்திருக்கார் பாருங்க. இப்போ நீர் நீர் இருக்கக்கூடிய மேகம், மேகம் இருக்கக்கூடிய வானம், அதான் நீரகம் காரகம் கார்வானம். இந்த மூணு குணத்தையும் எங்க சேவிச்சுக்கலாம்? திருவிக்கிரம பெருமாள் இடத்துல சேவிச்சுக்கலாம். அப்ப தண்ணீர், தண்ணீர் தங்கும் மேகம், மேகம் தங்கும் வானம். பெருமாள் தண்ணீரா இருக்கார், நீர்மையை காட்டுறார். தண்ணீர் தங்குகிற மேகமா இருக்கார், கருப்பா இருக்கார், கொடையாளியா கருணாகரனா இருக்கார். மேகமே தங்குகிற வானமா இருக்கார், அளவிட முடியாதவரா இருக்கார். அதானே திருவிக்கிரம பெருமாளுக்கே ஏத்தம். ஜல ஸ்தல விபாகமர, யாரும் அர்த்திக்காத.